Praise God. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யோசுவாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம். நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உண்மை உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை இங்கே சொல்வதை பார்க்கிறோம். ஆண்டவராகிய தேவன் யோசுவாவை எப்படியாக பயன்படுத்தினார் என்பதை யோசுவா புஸ்தகத்தில் நம்மால் வாசிக்க முடியும். மோசேக்கு பிறகு ஆண்டவர் ஒரு மிகப்பெரிய ஊழியக்காரர் வேண்டும் என்பதை அறிந்திருந்தார். காரணம், மோசே மிகப்பெரிய ஊழியக்காரனாக இருந்து கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேருக்கு மேலாக உள்ள மக்களை அவர் நடத்தி கொண்டு வந்தார். அவ்வளோ பெரிய பொறுப்புள்ள அந்த ஊழியம் அதன் பிறகு அடுத்த இன்னொரு நபரிடத்தில் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் தேடின பொழுது ஆண்டுடைய கண்களுக்கு பட்டவர் தான் இந்த யோசுவா என்று சொல்லி பார்க்கிறோம். யோசுவா பயந்தவராக எப்படி இப்படிப்பட்ட பெரிய ஊழியத்தை செய்ய முடியும் என்று இருக்கிற பொழுது ஆண்டவர் அவருக்கு வாக்கு கொடுக்கிறார். நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆண்டவர் ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு மனிதனை பயன்படுத்தி வருகிறதை பார்க்கிறோம். நாம் வேதாகமத்தில் பார்த்தாலும் அல்லது அதன் பிறகு நடக்கிற இப்பொழுது இருக்கிற சம்பவங்களை பார்த்தாலும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நபரை ஒவ்வொரு பகுதிக்கு அல்லது ஒவ்வொரு ஸ்தாபனத்தை ஒவ்வொரு பகுதிக்கு தேவன் சரியாய் பயன்படுத்தி நடத்தி கொண்டு வருவதை பார்க்க முடியும். அந்த நாட்களில் மோசேக்கு பிறகு ஆண்டவர் யோசுவாவை தெரிந்து கொண்டு உன்னோடு இருக்கிறேன் என்று நீ அறியும்படிக்கும் மற்ற ஜனங்கள் அறியும்படிக்கும் உன் உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன், அவர்கள் அதை பார்ப்பார்கள் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். அந்த வாக்கை யோசுவா பிடித்து கொண்டார். அந்த வாக்கும்படியாகவே ஆண்டவராகிய தேவன் யோசுவாவை உயர்த்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அநேக ஜாதிகளை முறியடித்தார், அநேக கோத்திரங்களை முறியடித்தார், அநேக ராஜாக்களை கொன்று போட்டார். இதன் பிறகு ஆண்டவர் மோசேயை பயன்படுத்தி எல்லா இடங்களிலும் சுதந்திரித்து கொடுக்கும்படியாய் ஒரு மிகப்பெரிய யுத்தங்களை அவர் செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். மோசே கானான் தேசத்தை மக்களுக்கு சுதந்திரத்து கொடுத்திருந்தாலும் அந்த கானான் தேசத்திலிருந்த அநேக ஜாதியார்கள், அநேக கோத்திரத்தார்கள், மீதியானர்கள், அமலேக்கியர்கள், பெர்சியர்கள், இப்படி சொல்லக்கூடிய அநேக ஜாதிகள் அங்கிருந்தார்கள். அவர்களை யோசுவா ஜெயம் பெற்றவனாக ஒவ்வொருவரையாக அவன் மேற்கொண்டு மேற்கொண்டு அந்த இடத்தை சுதந்திரித்தான் என்று சொல்லி பார்க்க முடியும். எந்த காரியத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றாலும் அதற்கு தடையாக பிசாசு அநேகற்றை வைத்திருப்பான். அவைகளை மேற்கொள்வது நம்முடைய மிகப்பெரிய கடமையாக இருக்கிறது. அது ஆவிக்குரிய யுத்தமாக இருக்கலாம், சரீரத்தின் யுத்தமாக இருக்கலாம். அந்த யுத்தத்தை மேற்கொண்ட பொழுது தான் நமக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். ஆனால் தேவன் கூட இருக்கிறார் என்பதுதான் மிகப்பெரிய சத்தியம். நாம் எந்த வேலை செய்தாலும் எந்த ஊழியத்தை செய்தாலும் தேவனுக்காக எதை செய்தாலும் உன்னோடு இருக்கும்படிக்கு நான் உன்னோடு இருக்கிறேன் என்று அவர்கள் அறிந்து கொள்ளும்படியாக. உலகத்தில் எல்லோரும் வேலை செய்கிறாங்க, உலகத்தில் எல்லோரும் ஊழியம், எல்லாம் அவங்கவுங்க வேலைகளை செய்கிறாங்க, அவங்கவுங்க காரியங்களை பார்த்து முன்னேறி வராங்க, பிஸ்னஸ் பண்ணுறாங்க. எது எப்படியாக அவர் செய்து கொண்டிருந்தாலும் தேவனுடைய பிள்ளைகள் செய்கிற வேலையிலும் ஊழியத்திலும் அவருடைய பிஸ்னஸிலும் உன்னோடு இருக்கிறேன் என்று அறியும்படிக்கு, அதுதான் மிக முக்கியமானது. தேவன் என்னோடு இருக்கிறார், தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று புறஜாதி ஜனங்கள் அறிந்து கொள்வார்கள். அப்படியாக நான் உன்னை அவர்கள் கண்களுக்கு முன்பாகவே உயர்த்துவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அநேக நேரத்தில் நம்ம யோசிப்போம், நம்மளை விட அவங்க பெரிய ஆளாக இருக்கிறாங்களே, எ எவ்வளவோ கெட்ட பழக்கம் உள்ளவங்கெல்லாம் வியாதி வருது, வியாதி வரலை, ஆனால் எனக்கு வியாதி வருது. எவ்வளவோ பாவத்தில் வாழ்கிற மனுஷனுக்கெல்லாம் நல்லா இருக்கிறான், நான் பாவமே செய்யலை, ஆனால் எனக்கு பிரச்சனை வருகிறது என்று சொல்லி பல நேரத்தில் நாம் கம்பேரிசன் பண்ணி நம்ம நம்முடைய சூழ்நிலையை பார்த்து நம்மளே ஒரு பரிதாபப்படக்கூடிய நிலைமை இருக்கலாம். ஆனால் அது நிரந்தரம் அல்ல. காரணம், நாம் யுத்தம் செய்து, நாம் ஆவிக்குரிய யுத்தம் செய்து நாம் அவைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், அவைகளை சுதந்திரிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் மோசேக்கு சொல்கிறார். ஆகவே தான் மோசே சென்று யுத்தம் பண்ணினார். கர்த்தர் அவரோடு இருந்தார். இந்த பூமியிலே ஆவிக்குரிய யுத்தத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். பிசாசு நமக்கு விரோதமாக எதை செய்தாலும் அவைகளை மேற்கொண்டு ஜெயிக்கத்தக்கதான பலனை அவர் நமக்கு கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே நாம் இன்னும் முன்னேறி செல்லக்கூடிய நாட்கள், இன்னும் முன்னேறி போக வேண்டிய சூழ்நிலைகள் அநேகம் இருக்கிறது. எல்லாவற்றையும் மேற்கொள்ளும்படியாக கர்த்தர் நமக்கு கிருபை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே கண்களுக்கு முன்பாக கர்த்தர் நம்மை உயர்த்துகிறவர், உலக ஜாதிகளுக்கு முன்பதாக கர்த்தர் நம்மை உயர்த்துகிறவர் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே மோசேயோடு கூட இருந்த ஆண்டவர் இன்றைக்கி நம்மோடு கூட இருக்கிறார். யோசுவாவோடு கூட இருந்த ஆண்டவர் இன்றைக்கி நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய சந்ததியார், நம்முடைய உறவினர்கள், நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிறதான எதிரிகளாக விரோதிகளாக யார் இருந்தாலும் அவருடைய கண்களுக்கு முன்பதாக உங்களையும் என்னையும் கர்த்தர் உயர்த்தப் போகிறார் என்பதில் எந்தவித சந்தேகம் கிடையாது. ஆகவே தைரியமாக இருப்போம், முன்னேறி செல்லுவோம். கர்த்தர் நம்மோடு இருந்து எல்லா கண்களுக்கு முன்பதாக உயர்த்தி நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். பரிசுத்த நாளுக்கு ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். எங்களை உயர்த்துகிற ஆண்டவர் இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. புறஜாதி ஜனங்களும் ஆண்டவரே எங்களுக்கு விரோதிகளும் துரோகிகளும் ஆச்சரியப்படும்படியாக எங்களை அவர்கள் கண் கண்களுக்கு முன்பதாக உயர்த்தப் போகிறீர். அதுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். இந்த கிருபையின் கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாம ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be succeeded.